ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Mixture boss mixture boss season nine Tamil. So இந்த வீடியோவில் என்ட்ரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் நம்ம பிரஜனும் ஊழ்வரின் துண்டு வீடியோ வந்து உள்ளே வந்துட்டாங்க, பேப்பரும் துண்டும். ஸோ உள்ளே வந்து அவங்களால முடிஞ்ச கலகத்தை வந்து மூட்டிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதில் பார்வதி பற்றியும் நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுது, Sandra பற்றியும் நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் கண்டிப்பாக டிஸ்கஷன் பண்ண போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் நைனில் மிக்சர் பாஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பிரஜனும் துண்டு வீடியும் உள்ளே வந்து கலகத்தை மூட்டினார்கள் அப்படிங்கிறது. ஆனால் Prajean கொஞ்சம் பாசிட்டிவாக தான் வந்திருக்காப்புல, எதுவும் பேச வேணாம் அப்படின்ற மாதிரி. அரோரா கிட்ட வந்து துஷார் வராரு அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா வந்து ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் போட்டுருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஹாட்டாக பலூன் தெரிகிற மாதிரிலாம் வந்து ட்ரெஸ்ஸை போட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கு இந்த காஜி பிடிச்சவ அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? உள்ளே வந்த நம்ம Prajean Sandraவுடைய நடிப்பு அப்படிங்கிறது இல்லைங்கிறத ஜஸ்டிஃபை பண்ணுறாரு எல்லாருக்கிட்டையும், அதாவது நடிக்கலன்ட்டு. அப்புறம் திவ்யா தனியாக கூட்டு போயிட்டு இருக்கும்போது என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இப்படி பண்ணுறீங்க என்னங்கன்னு, சரி சரி விடுங்க விடுங்க, இப்போ தானே பேசுகிறோம், வந்திருக்கோம்ல, நான் கண்டிப்பாக பேசுகிறேன் உங்ககிட்ட, கவலையப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அழகாக வந்து கூப்பிட்டு போயிட்டான். சரியா? ஸோ திவ்யா வந்து அங்கேயும் பாருங்கள், வாட்டர்மெலன் கூட ஃபைட் வந்துச்சுல, எல்லாம் பிஆர் நினச்சிட்டா போல பிரஜனையும் அப்புறம் வந்து கெமியையும், கெமி அப்புறம் அவன் கலை எல்லாத்தையும் கூப்பிட்டு, சரி பிரஜனையும் கலையும் கூப்பிட்டுட்டு நான் நேற்று சண்டை போட்டேன்ல, அது வந்து பயங்கர நெகட்டிவ் வாட்டர்மெலன் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு இவங்க பிஆரில் பிஆர் கண்டென்ட் கொடுக்குற மாதிரி கொடுக்குது பக்கி க பிடிச்சிட்டாங்க பார்த்தீங்கன்னா, மாட்டிக்கிச்சு. இதைத்தான் வெளியே பண்ண சொல்லிட்டு போயிருக்க, அதே மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? அது நடந்துச்சு. அப்புறம் இவர் வந்து ஜஸ்டிஃபை பண்ணுறாரு சபரிக்கிட்டே விக்ரம் கிட்டே, ரொம்ப நன்றிடா, நீங்கள் இல்லைனா எனக்கு ஒரு மாதிரி ஆயிரும் கார் டாஸ்கில், என் ஃபேமிலியில் என் குழந்தைங்கள்லாம் பார்த்துச்சிங்க, ரீல்ஸில் பார்த்துச்சிங்க, நடிக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே அதுதான் பண்ணாங்க அவங்க Prajean அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பான்னு நினைக்கிறேன். சபரியே கரெக்டாக சொல்லிட்டான், நடிக்கிறான்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்ட்டு. இல்லைங்க நடித்தாங்க, பட் இன்னொருத்தருக்கு அமிர்தின் மீச்சார்ல காலில், அது வந்து அவங்கள ஜஸ்டிஃபை பண்ண முடியலடா, எனக்கே கஷ்டமாயிடுச்சு, எங்கள் பிள்ளைங்க ரொம்ப வருத்தப்பட்டுச்சு அப்படின்ற மாதிரி Prajean வந்து ஃபீல் பண்ணுறாப்புல. அப்புறம் விக்ரம் கூட சேரும்போது இன்னமும் இதை போய் நடிப்புன்னு சொல்லி உள்ளே இருக்கிறவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்களா, எனக்கு அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கணும்னு வியானாவை காட்டுறாங்க. வியானாவை காட்டும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு அப்படின்ற மாதிரி வந்து பயங்கரமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்பொழுது நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. சரி ஓகேடா, ஏதோ ஒன்றுடா, ஆ உங்கள் சைட்லேயே நாங்கள் வரோம்டா, நடிக்கலடா, ஆனால் விழுந்து சில விஷயங்கள் நீங்கள் பண்ணீங்கல்ல, இல்லை வரைக்கும் ஓகே, மூச்சு தரது ஓகேடா, அது கூட ஒத்துக்கிறேன்டா. இந்த விஷயம் பண்ணி எல்லாம் சேர்ந்து போய் இந்த வடிவேலு ஒரு படத்தில் பைக்கில் வந்துட்டு இருக்கப்போ ஒருத்தன் வருவான், அப்போ வந்து டக்குன்னு ஒருத்தன் விழுந்து இருந்தான்னு பதறிட்டு அப்புறம் தூக்கிட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி தான் வடிவேல் காமெடி, ஆ அந்த மாதிரி தான் வந்து ஆகி போச்சு அப்படிங்கிறது தான். சும்மா அதை ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கு இவன் உள்ளே உட்காந்து பண்ணிகிட்டு இருக்கான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து பார்வை பற்றி கேட்குறாரு கம் இவர் நம்ம கலைக்கிட்ட கேட்குறாரு, என்னடா தாங்க எப்படா இருக்காங்கன்னு அவளாம் உன்னை பற்றி தான் கேட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சரியா? அது மட்டும் இல்லாமல் நல்லா தான் இருக்கா, ஜாலியாக தான் இருக்கா, கபர்கிட்ட பேசுறியான்னு சொல்லி இவன் கேட்குறான். சரி அதெல்லாம் பேசிட்டு தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி. ஸோ இங்கிட்டு வந்து நம்ம கான்வர்சேஷனில் தி திவ்யாவும் பிரஜனும் ட்ரை பண்ணா பேசுறது Sandra பற்றி எதுவுமே இல்லை. பட் Sandra ஃபுல்லாக ஜஸ்டிஃபிகேஷனை வந்து பயங்கரமாக வந்து பண்ணுறாப்புல. சரியா? பார்வதியை ஒரு வில்லியாவே ப்ரொஜெக்ட் பண்ணுறான். பாரதி பக்கத்துல இருக்கிற தப்பு தான் இருக்குது, வெளியே வந்து பாரு அவ்வளோ இருக்குது சப்போர்ட் அப்படின்ற மாதிரி. வெளியும் வந்து உன் முன்னாடி கழுவி தான் ஊற்றிட்டு இருக்காங்க. அப்புறம் எப்படி வெளியே வந்து பாருங்க நீங்கள் சொல்கிறீங்கிறது தெரியல. அடுத்து கலை வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலன் வெளியே கூட்டு போய் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ச்சே பாரு இருந்திருக்கணும், கானா வினோத் இருந்திருக்கணும், நம்மெல்லாம் ஃபைனல் இருந்திருக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் அதாவது வாட்டர்மெலன், கானா வினோத், கமருதீன், பார்வதி இவங்க எல்லாம் இருந்திருக்கணும். பட் கானா வினோத் வந்து போயிட்டார், நான் பெட்டி எடுக்கணும்னு நினைக்கவே இல்லைடா. அதே மாதிரி Prajean கிட்ட போய் நான் கண்ணை காட்டினேன் Sandra காக்கு, ஆனால் அவர் எடுக்கவே இல்லை பெட்டி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். ஐயா உடுப்பா உடுப்பா அப்படின்ட்டு அப்புறம் Prajean சொல்கிறான், நானே வந்து உள்ளே வந்துடணும் பெட்டி எடுத்துடலான்னு பார்த்தேன், பட் ஆனால் பெட்டி இப்போ நான் வந்துட்டேன், பொண்டாட்டி இல்லை பெட்டி இல்லை அப்படின்ற மாதிரி சிரிச்சிட்டு இருந்தாப்புல Prajean. ஸோ அதையும் சொல்லிட்டாங்க. அப்புறம் அவன் ஆட்டமில் வெளியே போய் சொல்லிட்டு இருந்தார். பார்வதி அந்த இடத்துல கோவப்பட்டது வந்து எனக்கே நானே ஒரு சில இடத்துல வந்து வார்த்தையை விட்டுருக்கேன், கோவப்பட்டிருக்கேன்டா, ஆனால் பார்வதி எந்த இடத்துலையும் வந்து கோவமே பட மாட்டாடா அப்படின்னு சொன்னோடனே கலை சொல்கிறான் ஒரு பாயிண்ட், வேலையான பாயிண்ட். ஏன்னா அவள் தொண்ணூறு நாள் ப்ரெஷரில் இருக்கா, நைன்டி டேஸில் அந்த ப்ரெஷர் வந்து கீப் ஆன் ஆட் ஆகிட்டா இருக்குன்னா அக்ரிமெண்ட்டில் வந்து நம்ம அடிக்கணும் கூடாதுன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம், வார்த்தை பேசலாம் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். அதனால இது வந்து ஆயிருக்கும், அவளுக்கும் வந்து ரொம்ப இதாகிருக்கும், அதனால தான் வந்து தட்டி விட்டான்னோடனே ரெண்டு பேரும் வந்து ரொம்ப யதார்த்தமாக ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. பார்வதி நானே கோவப்படுவேன், நான் பார்வதி கோவப்படுறேன், அந்த கோவப்பட்ட நிகழ்வு எப்படி நடந்துச்சு அப்படின்னு நம்ம இருந்தால் கண்டிப்பாக தடுத்துருப்போங்கிற மாதிரி நம்ம கமருதீனும் சாரி கலையும் வாட்டர்மெலனும் பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுதான் நடந்துட்டு இருக்கு லைவ்ல. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.